வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தென்றல் காற்று. அறிவின் காற்றை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு பயணம். இன்றைய உலகத்தில் நம்மோட வாழ்க்கையோட அங்கமாக மாறி போனது என்ன தெரியுமா? ஆம், அது நம் கையில் இருக்கும் மொபைல் போன். காலை எழுந்தது முதல் இரவு தூங்கும் நேரம் வரை மொபைல் தான் நமக்கு தோழனாக இருக்கிறது. அது நம்மை உலகத்தோட கனெக்ட் பண்ணுது, நண்பர்களோட பேச வைக்குது, அறிவை தேட வைக்குது. பள்ளிக்கூட மாணவர்களுக்கு ஆன்லைன் படிப்பு, விவசாயிகளுக்கு வானிலை தகவல்கள் வசதி, மருத்துவர்களை வீட்டிலிருந்து அணுகும் வசதி, பணம் அனுப்பும் டிஜிட்டல் பேமெண்ட் சிஸ்டம்ஸ் என மொபைல் போனின் நல்ல பக்கம் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். ஆனால் ஒவ்வொரு நாணயத்துக்கும் இரு பக்கங்கள் இருப்பது போல மொபைல் போனுக்கும் சில ஆபத்தான பக்கங்கள் இருக்கின்றன. இன்று குழந்தைகள் விளையாட்டு மைதானத்தை விட்டுவிட்டு சின்ன ஸ்கிரீன்ல தான் அதிக நேரம் செலவழிக்கிறார்கள். இளையவர்கள் புத்தகங்களை புறக்கணித்து இரவு முழுக்க மொபைலை ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கிறார்கள். குடும்பத்தில் கூட உரையாடல்களுக்கு பதிலாக சைலன்ஸ். அதுக்கு காரணம் அந்த கையில் இருக்கும் தொலைபேசி. நீண்ட நேரம் மொபைல் பார்த்தால் கண் சோர்வு, தூக்கமின்மை, மூளை செயல்பாடுகளுக்கே பாதிப்பு ஏற்படும். தவறான உட்காரும் நிலையில் பயன்படுத்தினால் கழுத்துக்கும் முதுகுக்கும் பிரச்சனை. ஆனால் இதற்கு எளிய தீர்வுகள் இருக்கு. உணவு நேரத்தில் மொபைல் வைக்காதது, தினமும் ஒரு மணி நேரமாவது வெளியில் நடைபயிற்சி, நண்பர்களோட ஃபேஸ் டு ஃபேஸ் உரையாடல். இந்த சிறிய பழக்கங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது. மொபைல் போன் அது ஒரு கருவி மட்டுமே. நம்ம வாழ்க்கையை நடத்த உதவும் சக்தி வாய்ந்த சாதனம். ஆனால் அதை கையில் பிடிக்கும் நம்முடைய அறிவும் கட்டுப்பாடுமே அதை நன்மை தருகிறதா தீமை தருகிறதா என்று தீர்மானிக்கிறது. சமநிலைதான் வாழ்க்கையின் ரகசியம். அதை பின்பற்றினால் மொபைல் நம்மை கட்டுப்படுத்தாது, அதை நாமே வழிநடத்துவோம். அப்படி நடந்தால்தான் நம்ம வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் புதிய புதிய அறிவு வீடியோக்களை தவற விடாம பார்க்க தென்றல் காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.